ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஒம்போதாம் திருமொழி நான்காவது பாசுரம். ஊனமர் தலை ஒன்றேந்தி உலகெலாம் திரியும் ஈசன் ஈனமர் சாபம் நீக்காய் என்ன ஒன் புனலை ஈந்தான் தேனமர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர் வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. ஊனமர் தலை ஒன்று ஏந்தி உலகெலாம் திரியும் ஈசன் ஈனமர் சாபம் நீக்காய் என்ன ஒன் புனலை ஈந்தான் தேனவர் பொழில்கள் சூழ்ந்த சிறுவயல் தென்திருப்பேர் வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. ஊனமர் தலை ஒன்று ஏந்த அப்படின்னா மாம்சம் நிறைந்த பிரம்ம கபாலம், பிரம்மாவுடைய ஒரு தலை, அதை தான் ஏந்தின்னு போகிறார் சிவபிரான். அவருக்கு ஒரு சாபம் வந்துடுத்து, அதான் அதை தூக்கின்னு உலகெல்லாம் திரியும் ஈசன் யார் என்னுடைய கையில் இருந்து இந்த கபாலத்தை நீக்கி சாபத்தை போக்குவார் அப்படிங்கிற நினப்பில் உலகமெல்லாம் திரியும் ஈசன் சிவபிரான். அதான் அர்த்தம். அவர் கையில் வச்சுருக்கிற தலை பிரம்ம கபாலம் தான் கபால மோட்சம்னு சொல்லுவான். ஸோ ஊனமர் தலை ஒன்று ஏந்தி உலகெல்லாம் திரியும் ஈசன் ஈனமர் சாபம் நீக்காய் என்ன. பெருமாள்கிட்ட வந்தார், ஈனமர் சாபம் எனக்கு தாழ்ச்சியை தருகிற இந்த சாபத்தை நீக்குவாய் என்று பெருமாள்கிட்ட வேண்டின்றார் அவர். அதான் அர்த்தம். ஈனவர் சாபம் நீங்க நீ ஈனவர் சாபம் நீக்காய் என்ன ஒன்முத பொன் புனலை ஈந்தான். அந்த முன்ன சொன்ன மாதிரி மார்பிலேருந்து ஸ்வேத ஜலம், ஸ்வேத ஜலம்னா ஸ்வெட்டிங், ஸ்வெட் வாட்டர், ஸ்வெட்டர், ஸ்வெட்டிங் பேர். அது வியர்வை துளியே ஈந்தான் கபால மோட்சம், கபாலம் கீழே விழுந்தது. ஓகே, சிவபிரான் அந்த கபால மோட்ச கபால சாபத்திலிருந்து விடுபட்டான். அதான் அர்த்தம் கபால மோட்சம். புரியுது உங்களுக்கு? ஒன்புணல்ங்கிறது இங்கே வியர்வை துளி, சம்ஸ்கிருதத்தில் ஸ்வேத ஜலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதான் பாசுரம். அந்த போர்ஷனை படிக்கலாம் இப்போது. ஊனவர் தலை ஒன்று ஏந்தி உலகெல்லாம் திரியும் ஈசன் ஈனமர் சாபம் நீக்கா என்ன ஒன் புனலை ஈந்தான். அர்த்தமாச்சு. தேனமர் பொழில்கள் சூழ்ந்த, தேன் நிறைந்த மலர்கள் நிறைந்த சூழல்கள் சோலைகள் சூழ்ந்திருக்கிற செறிவயல் தென்திருப்பே சோலைகள் மாத்திரம் இல்லை, செழுமையான வயல்களும் இருக்குது அந்த ஊரை சுற்றி. தென்திருப்பேர் அப்பக்குடத்தானில் இருக்கின்ற வானவர் தலைவன் நாமம், தேவாதி தேவனுடைய நாமத்தை வாழ்த்தினான் உய்ந்தவாறே. அதை வாழ்த்தி அதை சொல்லி அதை பற்றி சிந்தித்து, இந்த வாழ்த்திக்கு நீங்கள் என்ன அர்த்தம் வேணால் வச்சுக்கோங்க, அந்த நமஹா சொல்லி புரிஞ்சுதா? போற்றின்னு சொல்கிறோம்ல, அதை போற்றியோடு சேர்த்து விஸ்வாய நமகாவும் விஷ்ணவே நமகாவும் அப்படின்னு சொல்கிறது வாழ்த்துதலாக இருது. அந்த மாதிரி சொல்லி நான் உய்ந்தவாறே அர்த்தமாகுது. அதேனவர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர் வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. நாமும் அவ்வாறு வாழ்த்தி உய்ந்து போவோம். ரொம்ப சுலபம். பாசுரம் படிக்கலாமா? ஊனமர் தலை ஒன்று ஏந்தி உலகெல்லாம் திரியும் ஈசன் ஈனமர் சாபம் நீக்காய் என்ன உன் புனலை ஈந்தான் தேனமர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர் வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.